Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையோடு நியாயமாக செய்யும் அத்தனை பிரார்த்தனைகளும் நிச்சயமாக கைகூடும். ஒரு குறிப்பிட்ட தொடர்பு அல்லது தீண்டுதல் துன்பத்தையோ இன்பத்தையோ உண்டாக்க வேண்டும் என்னும் வளையாத மாறாத விதி ஏதும் கிடையாது. வெளியிலிருந்து நம் உறுப்பினர்களின் மீது பாய்ந்து வரும் பிரம்மனின் வருகையையும் அழுத்தத்தையும் நம் ஆன்மா எவ்வாறு சந்திக்கின்றது என்பதை பொறுத்தே துன்பம் அல்லது இன்பம் என்னும் எதிர்விளைவு உண்டாகும். உன்னுள்ளிருக்கும் ஆன்மாவிற்கு வெளியிலிருந்து வரும் அதே ஆன்ம சக்தியை சந்திக்கும் பொழுது அத்தொடர்பில் அளவை உன் மன அனுபவத்தின் உடல் அனுபவத்தில் அளவைகளோடு இசைவுற செய்ய உன்னால் முடியவில்லை. இதனால் நீ வேதனையையும் துயரத்தையும் நல இன்மையையும் உணர்கின்றாய். உலக சக்தி கோருவதற்கு ஏற்ப உன்னுள் இருக்கும் சக்தியின் பதிலளிப்பை பொருத்தி அமைக்க உன்னால் கற்றுக்கொள்ள முடிந்தால் வேதனை இன்பமளிப்பதையும் தூய ஆனந்தமாக கூட மாறுவதையும் காண்பாய். ரிதம் என்னும் சரியான தொடர்பே ஆனந்தத்திற்கான நிபந்தனையாகும், திறவுகோலாகும். அதிமனிதன் யார்? சடப்பொருளின் திளைக்கும் துண்டுப்பட்ட மனதை கொண்டவனாகிய மனிதன் என்னும் தனியுருவத்திற்கு மேலெழுந்து தெய்வீக சக்தியினுள் தெய்வீக அன்பிலும் ஆனந்தத்திலும் தெய்வீக ஞானத்திலும் பிரபஞ்ச தன்மையுடனும் இறைத்தன்மையுடனும் தன்னை யாட்கொள்ள வல்லவனே அதிமனிதன் ஆவான். உனது குறுகிய மனித அகங்காரத்தை அப்படியே வைத்துக்கொள். நீ அதிமனிதன் ஆகிவிட்டதாக எண்ணுவாயெனில் நீ உன் தற்பெருமையின் பேதையாகவும் உன் சுய ஆற்றலின் விளையாட்டு பொம்மையாகவும் உன் கற்பனையின் கருவியாகவும் ஆகிவிட்டாய். ஒட்டகத் தன்மையிலிருந்து வெளிவரும் சிங்க ஆன்மாவாக அதிமனிதனை கண்டார் தத்துவஞானி நீச்சே. ஆனால் வளமை என்னும் பசுவின் மீது நிற்கும் ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருக்கும் சிங்கமே அதிமனிதனின் சின்னமாகும். அவனது வரவை முன்னறிவிக்கும் அறிகுறியாகும். மனிதவினம் முழுவதும் அடிமையாக இருக்க உன்னால் இயலாதெனில் நீ அதன் தலைவனாக இருப்பதற்கு தகுதியற்றவனே. மனித வினம் முழுவதற்கும் அதன் விருப்பத்திற்கேற்ப தன் மடியிலிருந்து வழங்கிய வசிஷ்டரின் வளம் நல்கும் பசுவைப் போல் உன் இயற்கையை உன்னால் ஆக்கவியலாவிடில் நீ அதிமன சிங்கமாயிருப்பது என்ன பயன்? அஞ்சாமையிலும் ஆளும் திறனிலும் இவ்வுலகில் சிங்கமாயிரு. பொறுமையிலும் சேவையிலும் ஒட்டகமாயிரு. தாய் போன்று நன்மை பயப்பதிலும் அமைதியிலும் சகிப்புத்தன்மையிலும் பசுவாயிரு. தன் இரையைக் கண்டு கனிக்கும் சிங்கத்தைப் போல் இறைவனின் உவகைகள் அனைத்தையும் தூய்த்து மகிழ். ஆனால் அந்த வளமிகு பரவசத்தை அனுபவித்து அதில் திளைக்குமாறு மனித வினம் முழுவதையும் அவ்வரம்பிலா பரப்பினுள் அழைத்து வா. இயற்கையை நகவெடுப்பதே சுவையின் பணியென்றால் சித்திரம் கூடங்கள் அனைத்தையும் தீயிட்டெரி, அவற்றுக்குப் பதிலாக புகைப்படக் கூடங்களை நிறுவு. இயற்கை ஒளிந்து மறைப்பதை கலை வெளிப்படுத்துவதனால்தான் கோடீஸ்வரர்களின் அணிகலன்கள் அனைத்தையும் விட, அரசர்களின் செல்வக் குவியல்கள் அனைத்தையும் விட ஒரு சிறு சித்திரம் அதிக மதிப்புடையதாக இருக்கின்றது. கண்ணுக்கு தெரியும் இயற்கை மட்டுமே நீ நகவெடுத்தால் ஒரு சவத்தையோ உயிரற்றவரையோ கோர உருவத்தையோதான் படைப்பாள். கண்ணுக்கு தெரிகின்ற புலன்களுக்கு எட்டுகின்ற பொருட்களுக்கு பின்னாலும் அப்பாலும் எது செல்கின்றதோ அதில்தான் உண்மை உயிர் வாழ்கின்றது. கவிஞனே கவிஞனே, நீ இயற்கைக்கு கண்ணாடி காட்டுபவனாக மட்டுமே இருந்தால் அவன் அதில் மகிழ்வடைவான் என்றா எண்ணுகின்றாய்? மாறாக அவள் தன் முகத்தை திருப்பிக் கொள்ளவே செய்வாள். அவளுக்கு அக்கண்ணாடியில் நீ எதை காட்டுகின்றாய்? அவளையேவா? இல்லை, நீ காட்டுவது உயிரற்றதோர் வரைவுதான், பிரதிபிம்பம்தான், தெளிவற்றதோர் போலி வடிவம்தான். இயற்கையில் ரகசிய ஆன்மாவை நீ பற்றி பிடிக்க வேண்டும். வெளி சின்னத்திற்கு உள்ளே உறையும் உண்மையை நீ எக்காலம் நாடி தேட வேண்டும். இதை ஒரு கண்ணாடி உனக்கு காட்டாது, நீ நாடுபவனாகிய இயற்கைக்கு காட்டாது.
தனி மனிதருக்குரிய நுண்ணிய பண்பும் கூறுகையில் தவிர்ப்பதன் வாயிலாக உலகளவில் தன்மையை எய்த முயன்றவன். தனிப்பட்ட குணங்களை இயற்கை பயன்படுத்துகின்றாள். அவற்றையே பயன்படுத்தி மனிதனுள் இருக்கும் அளவிலா குணமாகிய அனந்த குணத்தை மனித குலத்திற்கு காண்பித்துள்ளார் ஷேக்ஸ்பியர். இயற்கையை நகவெடுத்தல், புகைப்படம், அதன் சாயலை பற்றுதல் என்னும் வழிமுறையில் இறங்காத ஒரே கவிஞர். இயற்கைக்கு கண்ணாடி காட்டுதல் என்னும் உருவச் சொற்களை படைத்தவராகிய ஷேக்ஸ்பியர். இறைவனின் தீண்டலை உணர்ந்து அதனால் ஈர்க்கப்பட்டோர் நாத்திகத் தத்துவத்தில் உறுதியான நம்பிக்கை கொண்டிருப்பினும் இறை நம்பிக்கை இல்லாவிடிலும் மெய்ம்மையை தேடும் நாத்திகன் அதனால் சமயக் கோட்பாடுகளில் மூழ்கியிருக்கும் போது சுதந்திர சிந்தனை என்னும் பெயரில் பழையன பகரும் கிளிப்பிள்ளைகளும் உயிரற்ற ஆன்மாக்களே. அவர்கள் வாழ்வென்று பின்பற்றுவது சாவே ஆகும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு இத்துடன் நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை, இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.